அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. mesham. mesham ராசி நேயர்கள், இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம் என்றே சொல்லலாங்க. இந்த வாரத்தில் நீங்கள் வீடு, மனை போன்றவை வாங்கும் எண்ணம் மேலோங்குங்க. எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் சிறப்பாகவே இந்த வாரம் இருக்கும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இருக்கும் என்ற எண்ணம் கொஞ்சம் இருக்குங்க. ஆனால் எல்லாமே இந்த வாரம் நல்லபடியாகவே இருக்கும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் இந்த வாரம் நடக்குங்க. தொழில் வியாபாரம் நல்லாவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இந்த வாரத்தில் கொஞ்சம் வேகத்தை காட்டுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்க நிலை மாறுங்க. பண வரவு சீராகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்குங்க. உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறுமே இந்த வாரம் இருக்காது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அதே போல பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் பேச்சை குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. பேசும் பொழுது இங்கிதமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். பணவரவு இந்த வாரம் திருப்தியாகவே இருக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. இந்த வாரத்தில் மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும் பொழுது கவனம் வேண்டும். பாடங்களை எளிமையாக படிக்க தோன்றுவதாகவே இருக்குங்க. அதனால் வெற்றியும் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரங்க. இந்த வாரத்தில் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் நல்ல லாபமும் கிடைக்குங்க. மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படும்படியான சம்பவங்கள் நடக்குங்க. காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு இந்த வாரத்தில் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவே இருக்குங்க. அதே போல மன தைரியமும் அதிகரிக்கும். புத்தி தெளிவு இருக்குங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். அதனால் உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கும். பண தேவை அனைத்துமே இந்த வாரம் உங்களுக்கு பூர்த்தியாகுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மட்டும் கொஞ்சம் நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நன்மையை கொடுப்பதாக இருக்குங்க. பிள்ளைகளின் நலனில் அக்கறை தேவை. பெண்களுக்கு வீண் பேச்சை குறைப்பது மிகவும் நல்லது. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் ஆனால் சரியான நேரத்திற்கு முடித்து கொடுப்பீர்கள். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில கொஞ்சம் அதிகம் கவனம் தேவை.
இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் விஷ்ணு வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. விஷ்ணுவை வணங்கி அவருக்கு அர்ச்சனை செய்வது மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதாகவே இருக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இந்த வாரம் முக்கிய நபர்களின் உதவிகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து சேருங்க. விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். பணவரவு இருக்குங்க. அதே போல மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் இந்த வாரம் கிடைக்கும் வாரமாகவே அமையுங்க. குடும்பத்தில் சகஜ நிலையே காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளிகள் குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை ஏற்படும். மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். பெண்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த வாரம் என்றே சொல்லலாம். அதாவது அவர்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வாரமாக இது இந்த வாரம் இருக்குங்க. எப்பொழுதும் போல கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படுங்க. கல்வியில் இருந்த தொய்வுகள் நீங்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் திருவண்ணாமலை சென்று சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். இதனால் மன நிம்மதியும் கஷ்டங்களும் தீருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் எல்லா வகையிலுமே நன்மை ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் இந்த வாரத்தில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. எதிர்பாலினத்தவரால் செலவுகள் ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் இந்த வாரத்தில் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். கோபத்தை படுவது கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்துங்க. கோபத்தை விட்டுவிட்டால் ஓரளவு இந்த வாரம் உங்கள் வாரம் என்றே சொல்லலாம். பணவரவு கூடுங்க. காரிய அனுகூலமும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடக்குங்க. நயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களை இந்த வாரம் கவருவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுங்கள். வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்கள். குடும்பத்திற்கு சந்தோஷம் குறைவிருக்காதுங்க. சந்தோஷமான நிலையே இந்த வாரம் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்குங்க. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படியான தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. அதேபோல் அக்கம் பக்கத்தினருடன் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள்.
பெண்களை பொறுத்தவரையில் மனம் மகிழும்படியான காரியங்கள் இந்த வாரம் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் கூடும், மரியாதையும் இருக்கும். அதேபோல் அந்தஸ்தும் உயரும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் குருமார்கள் சித்தர்களை வழிபடுவது இந்த வாரத்தில் வெற்றிக்கு வழிவகை செய்யும் வாரமாகவே இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இந்த வாரம் வைராக்கியம் மிக்க வாரமாகவே இருக்கும். எந்த காரியத்தையும் எப்படியும் செய்து முடித்துவிடும் எண்ணம் மேலோங்குங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும். வேலை காரணமாக சிலர் வீட்டை விட்டு வெளியில் செல்ல நேரிடும். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படுங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பணவரவு நல்லபடியாகவே இருக்கும். கொஞ்சம் இந்த வாரம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாகவே இருக்குங்க. உங்களுக்கு இந்த வாரம் நல்ல பெயர் கிடைக்கும். அன்பு அதிகரிக்கும். மனதிற்கு இனிய சம்பவங்களும் நடைபெறுங்க. இந்த வாரம் கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கு குறைவிருக்காதுங்க. அதே போல் பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமும் நன்மையை நடக்குங்க. பெண்களுக்கு பண வரவு எதிர்பார்த்தபடியே இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். மாணவர்களுக்கு மட்டும் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. பாடங்களை படிப்பது மிகவும் நல்லது. விளையாட்டை ஏற கட்டி கொஞ்சம் பாடங்களை கவனமுடன் படித்தால் இந்த வாரத்தில் நீங்கள் வெற்றி பெறும் வாரமாகவே இருக்கும். விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்றாலும் அதிலும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மையை கொடுப்பதாகவே இருக்கும். ஆஞ்சநேயரை வணங்குங்கள். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். மனதிற்கு நிம்மதியும் கஷ்டங்கள் நீங்கி தெளிவான சிந்தனையும் கொடுப்பார். kanni kanni ராசி நேயர்கள் இந்த வாரம் பேச்சின் இனிமையால் அனைத்து காரியத்தையும் சாதித்துக் கொள்வீர்கள். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே இந்த வாரம் இருக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது கொஞ்சம் நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டி இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த வாரம் வெற்றியே கிடைக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது மட்டும் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அக்கம் பக்கத்தினருடன் சண்டைகள் ஏதும் வேணாங்க. பெண்களுக்கு அடுத்தவரின் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிருங்கள். தெய்வ பக்தி அதிகரிக்கும் வாரமாகவே பெண்களுக்கு இருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் மட்டும் பெண்கள் தலையிடுவதை தவிருங்கள். நண்பர்களால் உங்களுக்கு இந்த வாரம் ஓரளவு ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களின் சகவாசம் இந்த வாரம் கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலையை கொடுக்குங்க.
மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையுங்க. அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிப்பீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவன் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதாக இருக்கும். சிவனை வழிபட்டு வாருங்கள். சிவநாமம் பராயுங்கள். உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். துலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரம் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றினாலும் அதை செயல்படுத்துவதில் கொஞ்சம் தாமதம் இருக்கும். பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரம் இந்த வாரம் கொஞ்சம் மந்தமாகவே இருக்குங்க. இந்த வாரம் ஓரளவு சிறப்பு தான் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆர்டர் தொடர்பான காரியங்களில் தாமதம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளும் இருக்குங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இந்த வாரம் வெற்றியும் தோல்வியும் சமநிலையிலே இருக்குங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். அதனால் மகிழ்ச்சியும் ஏற்படும். உறவினர்கள் வருகையும் இருக்குங்க. செலவு இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருப்பது அனைத்து விஷயங்களிலும் நன்மையை கொடுக்குங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படுங்க. காரியங்களில் தடை தாமதமும் ஏற்படும். மாணவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதில் கொஞ்சம் கவனம் வேண்டும். பாடங்களை படிப்பதில் தீவிரம் காட்டுவீர்கள். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ராமர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். ராமரை வழிபடுவதால் உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். வெற்றி தோல்விகள் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். ஆகையால் ராமரை வழிபட்டு மனதில் நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இந்த வாரம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் வாரமாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். நண்பர்கள் மூலம் இந்த வாரம் உதவிகளை பெறுவீர்கள். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு லாபமும் இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியுங்க. வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மனதிற்கு நிம்மதியாகவே இந்த வாரம் இருக்குங்க. அதேபோல் பணி நிமித்தமாக கொஞ்சம் வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். அதனால் லாபமும் இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்வீர்கள். இந்த வாரம் கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். ஓரளவு கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் பின்னர் சரியாகும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். பெண்களுக்கு இந்த வாரம் உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பீர்கள். திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில திருப்தி ஏற்படும். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து சென்றாலும் நண்பர்களின் சகவாசத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள்.
கல்வியில் நல்ல நிலை இருக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகன் வழிபாடு மிகவும் உகந்ததாகவே இருக்குங்க. வெற்றியை கொடுப்பதாகவே இருக்கும். முருகனை வழிபடுங்கள். பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அவருக்கு அர்ச்சனை செய்து மனதில் மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். thanushu thanushu ராசி நேயர்கள் இந்த வாரம் வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் அனைத்தும் நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் கொஞ்சம் ஏற்படுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அனைத்தும் சரியான நிலையிலே இருக்கும். அடுத்தவருக்கு உதவிகளை செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த வாரம் யாருக்கும் எந்த பண உதவியும் செய்ய வேண்டாம். பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் இருக்குங்க. இந்த வாரம் கொஞ்சம் கடினமான வாரம்தான். கவலைப்படாதீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியும் தோல்வியும் சமநிலையிலே இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் இழுபறியான நிலைதான் இருக்கும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் அந்த விஷயம் நல்லபடியாகவே முடியுங்க. இந்த வாரம் உற்றார் உறவினரின் அன்பில் திகைப்பீர்கள். அதேபோல் காதல் கைகூடும். காதல் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்குங்க. உடைமைகளை பாதுகாப்பது கொஞ்சம் அவசியம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து மனதில் மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு இருக்குங்க. உற்சாகமாக காணப்படுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மகாலட்சுமிக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது காரிய தடைகளை போக்குவதாகவே இருக்குங்க. அதனால் நன்மையும் கிடைக்குங்க. magaram magaram ராசி நேயர்கள் இந்த வாரம் எந்த காரியத்தையும் செய்து முடிப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. பகைவர்களால் ஏற்படும் சிறு தொல்லைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். புதிய நண்பர்களுடன் பழகும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். தொழில் ரீதியாக இந்த வாரம் பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் இருக்காது. ஆனால் பண வரவுக்கு குறைவும் இருக்காது. இந்த வாரம் வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. அலுவலக பணிகள் மூலம் டென்ஷனும் அதிகரிக்கும். கவனமாக அனைவரிடமும் பேசுங்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்குங்க. குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதியதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை இந்த வாரம் தள்ளி போடுவது நல்லதுங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய டென்ஷன் ஏற்படுங்க. பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து புரிந்து கொள்வது நல்லது. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். kumbam kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் தைரியமாக காரியத்தை செய்து முடிப்பீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். சகோதரர்கள் மூலம் நன்மை கிடைக்குங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும்.
வாகனங்களில் செல்லும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் இந்த வாரம் தாமதம் இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஓரளவு லாபத்திற்கு குறைவிருக்காது. நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. பதவி போன்றவை உங்களுக்கு இந்த வாரம் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சம்பவங்கள் இந்த வாரம் ஓரளவு மாறும். பழைய விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு மன நிம்மதி கெடுங்க. எல்லா விஷயத்திலும் நீங்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த வாரம் கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பண உதவி இந்த வாரம் நீங்கள் யாருக்கும் செய்ய வேண்டாம். மாணவர்கள் கல்வியில் மிகவும் சுறுசுறுப்புடன் பாடங்களை படிப்பார்கள். அதேபோல் இந்த வாரம் வேண்டாத சகவாசத்தை நீங்கள் தவிருங்கள். மாணவர்களுக்கு ஓரளவு வெற்றி பெறும் வாரமாகவே இந்த வாரம் இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்கள் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதாக இருக்கும். அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று சித்தர்களை வழிபட்டு வாருங்கள். மன நிம்மதியை பெறுங்கள். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம் என்றே சொல்லலாம். உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரும் நிலையிலேயே இந்த வாரம் இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. காதல் எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு காதல் கைகூடும். காதலர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரங்க. தாயின் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டும். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் பணவரவு இருக்கும். பாக்கிகள் வசூலாகுங்க. எந்த ஒரு வேலையை செய்வதாய் இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களும் கிடைக்குங்க. சக ஊழியர்களுடன் இந்த வாரம் உங்களுக்கு மேன்மையான நிலையே ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவு இருக்குங்க. அதே போல விட்டு கொடுத்து செல்லுங்கள். பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு இந்த வாரம் மன துணிவு அதிகரிக்கும். பண வரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்குங்க. காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே இந்த வாரம் கிடைக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவீர்கள். உங்களது பொருட்களின் மீது கொஞ்சம் கவனமும் வேண்டும். இந்த வாரம் பண பரிவர்த்தனை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரக வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். நவ கிரகங்களை மூன்று முறை சுற்றி வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்துவதாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.